Hi friends, welcome to TS Jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஏடியில் வர்ற மாதிரி பேங்கிள் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ரீசனபிளான ப்ரைஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். வெறும் 390 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இந்த நாலு வளையலையுமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. 2.4, 6, 8ன்னு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லாக பியூர் ஏடி கல்லுங்க. அழகாக இருக்கும். நம்ம கையில் போட்டிருக்கும் போதுமே இதுவுமே ஒரு நியூ டிசைன். பட் 210 மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ரேட் வந்து 390 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா. கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா கூட ஒரு 20 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். ஏடி கல் வச்சுட்டு சன்னமாக மெல்லிசா எனக்கு வளையல் போட்டுக்க பிடிக்கும். அது 210ல ரொம்ப ரேரு. அந்த அந்த டிசைன் வந்து 210ல மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்குறதுமே வந்து உங்களுக்கு ரூபி க்ரீன் கோல்டில் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அழகாக இருக்கும். நம்ம கையில் இது கூட வந்து நம்ம வேற வளையல் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. 2.4, 6, 8ன்னு மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த நாலு வளையலுமே வந்து 390 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் டார்க் ப்ளூ கலரில் வர்ற மாதிரி நாலு வளையல் 26 மட்டும்தான் அவைலபிளாக இருக்குங்க. நல்லா ஒரு திக்கு ப்ளூ, இங்கு ப்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இதுவுமே நம்ம நாலு வளையல் கையில் போட்டுக்கலாம். இல்லாட்டி இடையில வந்து நம்ம கலர்ஸ் வேற வளையல் கலக்கி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டோம்னா இந்த கலர் வந்து உங்களுக்கு கல் வந்து பியூர் ஏடிக்கல்னால எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுலேயே டார்க் க்ரீனு. இது வந்து சைஸ் இருக்குது. 2.4, 6, 8ன்னு மூணு சைஸுமே இருக்குது. நாலு வளையலும் சேர்த்து 390 ரூபா. ஷிப்பிங் காஸ்ட் ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நீங்கள் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கல் பியூர் ஏடி கல் வச்ச மாதிரி வளையல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு லைட் ப்ளூ கலர். இந்த மாதிரி கலர்லாம் ரேர் கலர். நம்மகிட்ட இந்த மாதிரி ட்ரெஸ் வச்சிருப்போம், ஆனால் நம்மகிட்ட அந்த மாதிரி கலரில் பேங்கிள்ஸ் கிடைக்காது. ரேர் கலர் இது. இதுவுமே சைஸ் அவைலபிளாக இருக்குது. 2, 4, 2, 6, 8ன்னு மூணு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. நாலு வளையல் வந்து 390 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸுமே இருக்குது. பட் சைஸ் வந்து ஒன்று ரெண்டு இல்லாமல் இருக்குது, அதுதான். அடுத்து ஒரு க்ரீன் கலர் கல். க்ரீன்னா இது ஒரு அழகான க்ரீனுங்க. ஒரு அழகான க்ரீன், லைட் க்ரீன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்கும். நாலு வளையல் நம்ம இந்த ஒரு ஆஃபீஸ் வேர் பண்ணுறவங்க, இல்லை பேங்க் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு டெய்லி நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஒரு இத்தனை வளையல் எல்லாம் மொத்தமாக எத்தனை மூணு மூணு செட்டு கொண்டு வந்திருக்கேன்னா எல்லாமே சேர்த்து வந்து 1170 வருது. பட் 3999க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே பியூர் ஏடி கல் 2.6 மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் கல்லெல்லாம் இருக்குது. ரெண்டு லைன் வரிசை கல் வச்சது. அடுத்து 24, 26ல் இருக்குது. ரூபி க்ரீன் மட்டும்தான் இருக்குது இந்த பேங்கிள். 390 free shipping. இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நாலு வளையல் காட்டணும், இப்போ ரெண்டு வளையல் தான் காட்டுறோம்னா இதில் கல் வரிசை பார்த்தீங்கன்னா அதில் சிங்கிள் லைன் கல், இதில் வந்து டபுள் லைன் கல்லுங்க. ஸோ நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. வளையல் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா கம்பியெல்லாம் வச்சு கட்டியிருக்காங்க. கல்லெல்லாம் உதிராது. அடுத்து ரூபி க்ரீன் பார்த்தோமா, அடுத்ததுலேயே வந்து ஃபுல் ரூபி, அந்த சைடில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் வச்சுருக்காங்க. அது யூனிக்காக அழகாக தெரிகிற மாதிரி இருக்கும். 2.4, 6, 8ன்னு மூணு மூணு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். ஏடிலேயே நெக்லஸ்ஸு, கம்மல் நிறையா இருக்குது. கொலுசு கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. கல் வச்ச மாதிரி கொலுசுலாம் கூட இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து 2.4 சைஸ் மட்டும்தான் இந்த டிசைனில் இருக்கிற பேங்கிள் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக ஃப்ளவர் பூ வச்ச மாதிரி கல் வச்சுட்டு ஃபுல்லாமே கோல்டு லுக்கில் வருது. இது குழந்தைங்க சைஸுமே அவைலபிளாக இருக்குது. 2.2 அண்ட் 4 ரெண்டு சைஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது வந்து கலர்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக கருத்து போகாது, ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். கோல்ட் பிளேட் பண்ணியிருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.